இந்திய அஞ்சல் துறையோட ஒவ்வொரு ப்ராடக்டை பற்றி நம்ம நிறைய பேசிக்கிட்டு வரோம். இன்றைக்கி நாம் தெரிஞ்சுக்க போகிற விஷயம் ஆதார் எனேபிள்டு பேமெண்ட் சிஸ்டம். இந்த ஆதார் எனேபிள்டு பேமெண்ட் சிஸ்டம் எப்படி ஒர்க் ஆகுது, யாருக்கெல்லாம் இதனுடைய பயன் கிடைக்கும் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஆதார் எனேபிள்டு பேமெண்ட் சிஸ்டம் எதுக்காக கொண்டு வரப்பட்டதுன்னா, நிறைய இடங்களில் ஏடிஎம் மிஷின்ஸ் இல்லை, அல்லது நம்ம மக்கள் வந்து ஏடிஎம்க்கு போய் எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும்போது அதை ஈஸி பண்ணுறதுக்காக கொண்டு வரப்பட்டது தான் இந்த ஆதார் எனேபிள்டு பேமெண்ட் சிஸ்டம். கிராமப்புறத்தில் இருக்கிறவங்க இல்லைன்னா மாற்றுத்திறனாளிகள் இல்லை முதியவர்கள் இவங்கெல்லாம் ஏடிஎம்க்கு போய் பணம் எடுக்கிறத ரொம்ப கஷ்டமாக ஃபீல் பண்ணாங்க. அப்போ இவங்க ஈஸியாக பணம் எடுக்கிறத எப்படி அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணும்போது தான் இந்த ஆதார் எனேபிள்டு பேமெண்ட் சிஸ்டம் அப்படிங்கிறத நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். இந்தியா போஸ்ட் பேமெண்ட் பேங்க்கோட லான்ச்சுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறம் postoffice மூலமாக மற்ற பேங்க்கில் இருக்கக்கூடிய பணத்தை எடுக்கிறது மிகவும் சுலபமாக்கியிருக்காங்க. ஒரு கிராமத்தில் இருக்கிறவர் பணம் எப்படி ஏடிஎம்மில் எடுக்கணும்னு தெரியலனா கூட பக்கத்தில் இருக்கிற போஸ்ட் ஆஃபீஸ்க்கு போய் எனக்கு இந்த பணத்தை எடுக்கணும் அப்படின்னு சொன்னார்னா அவங்களுடைய ஆதார் நம்பர் அதை மட்டும் இருந்தால் போதும், பேங்க்கோட நேம் சொன்னால் போதும், பேங்க்கோட அக்கௌண்ட் நம்பர் கூட அவங்க சொல்ல வேண்டியதில்லை. அவங்களுடைய அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய பணத்தை postoffice மூலமாகவே எடுத்து கொடுக்க முடியும். தபால்காரர் உங்கள் வீட்டுக்கு வரும்போது உங்களுடைய பேங்க் நேமையும் ஆதார் நம்பரையும் மட்டும் அவங்களுக்கு சொன்னீங்கன்னா எங்கள் India Post Payment Bank app மூலமாக அவங்க லாகின் பண்ணி உங்களுடைய கை ரேகையை மட்டும் பயன்படுத்தி உங்களுடைய பணத்தை பேங்க்லேருந்து சுலபமாக எடுத்து கொடுப்பாங்க. இது கைரேகை மூலமாக ஆத்தென்டிகேட் பண்ணுறதுனால மிகவும் பாதுகாப்பான ஒரு சேவை. உங்கள் அருகில் இருக்கிற அஞ்சலகத்தின் மூலமாகவே இந்த பணத்தை நீங்கள் பெற முடியும். இந்த சேவையை நீங்கள் பயன்பெறணும்னா முதல்ல உங்கள் வங்கி கணக்கு ஆதாருடன் லிங்க் செய்யப்பட்டிருக்காங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆதாரோட லிங்க் செய்யப்பட்ட வங்கி கணக்கிலிருந்து மட்டும்தான் இந்த ஆதார் எனேபிள்டு பேமெண்ட் சிஸ்டம் மூலமாக பணத்தை எடுத்து கொடுக்க முடியும். கிராமப்புற மக்களுக்கு வங்கியிலிருந்து பணம் எடுக்கிறதுங்கிறது கொஞ்சம் பெரிய ப்ராசஸ். அதை சுலபமாக்கிறதுக்காக இந்திய அஞ்சல் துறையின் மூலமாக உங்கள் தபால்காரரிடமே நீங்கள் இந்த வங்கி கணக்கிலிருந்து பணம் எடுக்கிறதுனால மிக சுலபமாக இந்த பயனை உங்களுக்கு கொடுக்க முடியும். இதற்கான சேவையை பெற உங்கள் அருகில் உள்ள அஞ்சலகம் அல்லது உங்கள் தபால்காரரை நீங்கள் அணுகினீங்கனாலே போதும், அவங்களே உங்களுக்கு உதவி செஞ்சு உங்கள் வீட்டிலேயே இந்த பணத்தை எடுத்து கொடுத்துருவாங்க. போஸ்ட்மேன் உங்கள் வீட்டுக்கு வந்த உடனே நீங்கள் இந்தியா போஸ்ட் பேமெண்ட் பேங்க் கஸ்டமராக இருந்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் நம்பரும் பேங்க் நேமும் மட்டும் சொன்னாலே போதும், உங்களுக்கு இந்த பணத்தை எடுத்து உங்கள் கைரேகையை வச்சதுக்கப்புறம் கொடுத்துருவார். ஒருவேளை நீங்கள் இந்தியா போஸ்ட் பேமெண்ட் பேங்க் கஸ்டமராக இல்லாமல் இருந்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பர் முதல்ல கேட்பாங்க. அந்த மொபைல் நம்பரை நீங்கள் கொடுத்த உடனே ஓடிபி உங்களுக்கு ஒன்று வரும். அதை அவருக்கு ஷேர் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய ஆதார் நம்பர், உங்களுடைய பேங்க் நேம் ரெண்டுத்தையும் சொன்னீங்கன்னா உங்கள் கைரேகையை வச்சதுக்கப்புறம் உங்கள் பணத்தை எடுத்து கொடுத்துருவாங்க.
இந்த டிரான்சாக்ஷன் முடிஞ்ச உடனே நீங்கள் கைரேகை வச்சு முடிச்சதுக்கப்புறம் அது ஆத்தென்டிகேட் ஆனதுக்கப்புறம் உடனடியாக உங்கள் வங்கியிலிருந்து உங்களுக்கு பணம் எடுக்கப்பட்டதற்கான மெசேஜ் உங்கள் மொபைலுக்கு வந்துடும். போஸ்ட்மேனும் உடனடியாக உங்களுக்கு கேஷை கையில் கொடுத்துருவார். உங்களுடைய கைரேகையை பயன்படுத்தி இதில் பணம் எடுக்கிறதுனால இது மிகவும் பாதுகாப்பான பணம் எடுக்கும் முறை. அதனால் பொதுமக்கள் இதை ரொம்ப சுலபமாக பயன்படுத்திக்கலாம். எந்தவித தயக்கமும் இல்லாமல் பயமும் இல்லாமல் இந்த சேவையை பயன்படுத்திக்கலாம். இந்த சேவையை பயன்படுத்த இன்றே உங்கள் அருகில் உள்ள அஞ்சலகம் வாருங்கள். இந்த சேவையை பயன்படுத்துறதுக்கு உங்கள் போஸ்ட்மேன் கிட்ட தான் நீங்கள் இந்த சேவையை பயன்படுத்த போகிறீங்க. அதனால் இது எங்கெங்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போஸ்ட்மேன் உங்கள் வீட்டுக்கு தபால் கொடுக்க வரும்போது நீங்கள் அவர்கிட்ட சொல்லி இந்த சேவையை பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அஞ்சலகம் வந்து போஸ்ட்மேன் கிட்ட இந்த சேவையை பயன்படுத்தலாம். அஞ்சலகம் வந்து நீங்கள் இந்த சேவையை பெற விரும்பினீங்கன்னா காலையில் தபால்காரர் ஆளு அலுவலகத்தில் இருக்கும்போது வந்து இதை பயன்படுத்திக்கலாம். அல்லது மாலை அலுவலகத்துக்கு அவர் வரும்போது பயன்படுத்தலாம். இடைப்பட்ட நேரத்தில் தபால் கொடுக்கறதுக்காக அவர் வெளியில் சுற்றிக்கிட்டு இருக்கிறதுனால அந்த நேரத்தில் அஞ்சலகம் வந்தால் ஒருவேளை உங்களுக்கு அந்த நேரத்தில் இந்த சேவை கிடைக்காம இருக்கலாம். அதனால் தபால்காரரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணிவிட்டு அவர் ஆஃபீஸில் இருக்கும்போதோ அல்லது உங்களுக்கு பட்டுவாடா கொடுக்க வரும்போதோ இந்த சேவையை அவர்கிட்ட பயன்படுத்திக்கலாம்.